கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான வேளையிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். சோழவரம் சோத்திரம் பரிபூர்ண ஜீவன் சபை, அபண்டன்ட் லைஃப் சர்ச் பகுதியிலிருந்து இந்த செய்தியை நாங்கள் பதிவு செய்கிறோம். இந்த செய்தியை ஆரம்பம் முதல் முடிவு வரை முழுமையாய் கேளுங்கள். வேத புத்தகத்திலே சங்கீதம் 121ஆம் சங்கீதம், ஆரோகண சங்கீதம். இதில் 1வது வசனம், என் சிறுவயது தொடங்கி அநேகம் தரம் என்னை நெருக்கினார்கள். அன்பானவர்களே, என் சிறு வயது தொடங்கி அநேகம் தரம் என்னை நெருக்கினார்கள் என்றார். ஆமாம், என் சிறு வயது தொடங்கி அநேகம் தரம் நெருக்கினார்கள். ஆமாம், பிசாசு ஜனங்கள் மூலமாக இந்த சங்கீதத்தை எழுதின மனுஷனை நெருக்கிறாங்களாம். அநேகம் தரம் நெருக்கிறார்கள். என் சிறு வயது தொடங்கி அநேக தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமற் போனார்கள் என்றார். அல்லேலூயா. ஆமாம், இப்படி ஒரு சிறு பிள்ளை இருந்தால் நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். சிறு பிள்ளைங்க பலவிதமான நெருக்கத்தால் பாதிக்கப்படுறாங்க. சிறு பிள்ளைகள், சிறுமிகள், சிறுவர்கள் ஏன் பலவிதமான நெருக்கத்தால் பாதிக்கப்படுறாங்கனாக்கா கிறிஸ்து அங்கே இல்லை, அதான் மேட்ரு. ஆமாம், கிறிஸ்து பிள்ளைகளாக இருந்தால் கிறிஸ்துவை வைத்து அந்த பிசாசு நெருக்குகிற பிசாசுகளை மேற்கொள்ளலாம். அதனால தான் உங்கள் சிறு பிள்ளைகளை கிறிஸ்துவுக்குள்ளே கொண்டு வாங்க. ஆமாம், கிறிஸ்துவை இதயத்துக்குள்ளே வைங்க. ஆமாம், அந்த கிறிஸ்து தேவி நீதி உயிர்த்தெழுதல் அவர். ஆமாம், நெருக்கிற பிசாசு பாவம்ட்டு மரணம், அதுதான் நெருக்குது. அதை நெருக்கும் போது தேவி நீதிட்டு உயிர்த்தெழுதல தாக்கப்பு கொடுக்கணும். தாக்கப்பு கொடுத்தாக்கா பாவம் நெருக்கிற பிசாசு மேற்கொள்ளாதுங்க. அருமையாக சொல்கிறார் சங்கீதம் 129ல, என் சிறு வயது தொடங்கி, ஆரோகண சங்கீதமா அது, என் சிறு வயது தொடங்கி அநேகம் தரம் என்னை நெருக்கினார்கள். அவன் நெருக்கத்தான் செய்வான். நெருக்கத்துக்கிட்டே வந்தவன் தான் பிசாசு. நெருக்குகிறவன், ஆமாம், சிறைப்படுத்துகிறவன், சிறுமைப்படுத்துகிறவன், வியாதினால நெருக்கம், கஷ்டத்தால் நெருக்கம், பண கஷ்டத்தால் நெருக்கம். பெரியவர்களாக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும் சரி, பிசாசு யாரும் விட்ட போடலை, நெருக்கி எடுத்துருவான். திருடன் திருடுறது, கொல்றது, அழிக்கிறது தான் அவனுடைய வேலைன்னா, இயேசு நானும் அவங்களுக்கு ஜீவன் உண்டாக்குறது தான் என் வேலைன்றார். இயேசு ஒரு ஜீவன், ஜீவ சரீரம், ஜீவ ரத்தத்தை தாக்கப்பு கொடுக்கணும். ஆமாம், அவன் மரணத்தை கொடுக்கும்போது நீ ஜீவனை கொடுக்கணுமா? மரணம் நெருக்குது, நீ ஜீவனை கொடுத்தாதான். ஜீவன்னா ஜோயே, மரணம்னா சூக்கே. இந்த சூக்கேனுடைய வேலை என்னன்னா, கிரேக்க பாஷையில் மரணத்துக்கு சூக்கே. ஆமாம், எல்லா கேடுபாடும் வரும், பாவம் மரணம் சூக்கே. அது வந்து ஜோயே இருந்தால் தான் நீ மேற்கொள்ள முடியும். ஜோயே இல்லாத மனுஷன் பரிதபிக்கப்பட்டவன்.
அடிமைப்பட்டுருவான். திருடுறது கொல்றது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கிறதான காரியத்தை செய்து அதில் அடிமை வாழ்க்கையே வேதனையாகி கஷ்டத்தோடு கலக்கத்தோடு இருந்து வெறுப்பும் கஷ்டமாகி அப்படியே செத்து பிசாசுக்கிட்டே போய் சேர்ந்துருவான். அதுதான் ஜோயே தெரியும். அதனால தான் என்னுடைய எல்லா செய்தியும் ஜோயே ஜீவன் வேதாகம சத்தியங்கள். ஆமாம், ஃபேஸ்புக்கில் போனாக்கா ஜோயே ஜீவன் வேதாகம சத்தியங்களை கேட்கலாம். பாருங்கள், டக்குன்னு கரண்ட்டாக போய் போச்சு. இதுவும் ஒரு நெருக்குதல் தான். ஜோயே கூட இயேசு ஜோயே. ஆமாம், ஜோயே தேவி நீதிட்டு உயிர்த்ததில்லை. அப்போது பிதா குமார் பசுத்தாய் கொடுக்கணும். ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும். எதை கொடுக்கணும்? ஜோயே. பாவம் மனம் தேவனுக்கு உலகத்துக்கு கொடுக்கறதுனால நெருக்கங்கள் வருகிறது. உனக்கு நிமிஷந்தோறும் வருகிறது. பலவிதமான நெருக்கங்கள் வரும்போது அதுக்கு பரிகாரம் ஜோயே ஜீவன். ஏன் சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன், ஜீவனமாக இருக்கிறேன்னு சொன்னார். ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், தேவ நீதிட்டு ஊழித்தேதல், பரலோக ராஜ்யம், வானத்தில் பூமியில சகல அதிகாரம், அதை கொடுக்கணுமா தாக்கப்பு. அல்லேலூயா. அப்போது என் சிறு வயது முதற்கொண்டு, என் சிறு வயது தொடங்கி அநேகம் தரம் என்னை நெருக்கினார்கள். இப்போ கூட நெருக்கப்படுறீங்க. ஆமாம், பார்க்கும்போதே தெரியுது, முகத்தை பார்க்கும்போது தெரியுது, பல விதமான நெருக்கம். நானும் தான். நான் ஒரு விதிவிலக்கல்ல. பண கஷ்டம், நெருக்கம் வருது, என்ன பண்ண போகிறேன்? பணத்தில் நெருக்கப்படும் போது இயேசு சிலுவையில் தரித்திரத்தால் நெருக்கப்பட்டார். இயேசு நெருக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். அப்போது இயேசு பண நெருக்கத்தால் யார் அவருக்கு உதவி செய்ய விண்ணப்பம் பண்ணுகிற உண்டோ என்று கண்டா ஒருவனும் இல்லையா. அப்போ யார் வந்து இயேசுக்கு உதவி செய்தது? பிதாவாகிய தேவன் நித்திய கிருபையுடன் இறங்கினாராம். அந்த நித்திய கிருபையில் டப்பு பரலோக ஐஸ்வர்யங்குது. ஆமாம், அந்த பணத்தால் தரித்திரத்தால் நெருக்கப்படும் போது இயேசு பிதாவின் ஐஸ்வர்யத்தை, யாரு? பிதாவினுடைய ஐஸ்வர்யத்தை பிதாவாகிய தேவனுக்கு கொடுக்கணும். ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுத்தாராம். என்ன நந்திச்சு தரித்திரம், துண்டை காணும் துணியை காணும், மூணாவது நாள் ஓடி போச்சு. அப்போது மரணம் வந்து நெருக்குது இயேசுவை சிலுவையில். மரணம், மரணடி, மரணம் வந்தது இயேசு. பாவத்தின் சம்பளம் மரணம். இயேசு என்ன பண்ணாரு? ஜீவனை கொடுக்குறார். பிதாவே மனித ஜீவ வார்த்தையை பேசுறாரு. பேசினாரா இல்லையா?
நீங்கள் ஏன் ஜீவ வார்த்தையை பேச மாட்டீங்க? ஜீவ வார்த்தைன்னா முதல்ல என்னன்னு தெரியணும்னா நீங்கள் ஃபேஸ்புக்கில் போயிட்டு துளசிராமன் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணணும். ஆமாம், துளசிராமன் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணணும். அப்புறம் யூடியூப்பில் போயிட்டு ALC Velloreனு சர்ச் பண்ணணும். ஆமாம், போய் கேட்டீங்கன்னா போய் எல்லா செய்தி சூரிய ஜீவன் செய்தி தான், 100க்கு 100 ஜீவமாக இருக்கு. அப்போது இயேசு ஜீவன்னா தேவநீதி உயிர்த்தெழுதல், மரணம்னா பாவம் டு மரணம். அதுதான் உன்னை நெருக்குது, அது சும்மா இருக்காது. பிசாசு சும்மா இருக்க மாட்டான். சிறு வயது தொடங்கின்னு போடப்பட்டிருக்குது சங்கீதம் 129 ஆரோக்கியம். என் சிறு வயது தொடங்கி, என் சிறு வயது அநேகம் தரம் என்னை நெருக்கினார்கள். அதாவது மற்றவங்க நெருக்குவாங்க, அவங்க ஸ்டாப் பண்ண உன்னை நீயே நெருக்கிக் கொள்வாய். உன் சுயநீதி, உன் கவலை, உன் பயம், உன் வெறுப்பு, உனக்குள்ளே ஒரு நன்மை தேவைக்குது. தன் தாய் பாவத்தில் கருத்தரித்திருக்கிறா, அதை போய் தேவனுக்கு உலகத்துக்கு தான் உன்னையே நீ நெருக்கிக் கொள்வாய். என்ன தான் செய்ய போகிற பிரியமானவர்களே, அநேக தரம் என்னை நெருக்கினார்கள். என் சிறு வயது தொடங்கி அநேக தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமற் போனார்கள். அப்போ சிறு வயது தொடங்கி அநேக தரம் நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமற் போனார்கள். அதான் பாயிண்ட், அண்டர்லைன் the word. நெருக்கிறாங்களாம் இவரை, ஆனால் மேற்கொள்ள இல்லையா. அப்போ இவன் ஒன்று வச்சுக்கிறான், உள்ள ஒன்று வச்சுக்கிறான். இயேசு உள்ளே இருக்கிறார், இயேசு சரீரம், இயேசு ரத்தம் இருக்குது. அவன் அதை தாக்கம் கொடுக்கணும். தாக்கம் கொடுக்குறதுனா எதிர்த்து கொடுக்கணும். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறானா. ஜீவனை கொத்துமா 38 வருஷம் நெருக்கம் நீங்க போச்சு. அந்த வியாதியசம் விவசாய குலத்தில் 38 வருஷமாக நெருக்கம் கிடக்குறான். ஒரே நொறுக்கு நொறுக்கு நொறுக்குன்னு எல்லாம் கைவிட்டாங்க. ஆனால் இயேசு வந்த உடனே ஒரு ஜீவனை கொடுத்தாரு அவனுக்கு. ஜீவ சரீரம், ஜீவரத்தம். தேவன் தனக்கு உலகத்து 38 வருஷமாக நெருக்கி நின்ற பிசாசு அன்னைக்கு தான் அவனுக்கு விடுதலையாச்சு. இயேசு கிறிஸ்து ஜீவன் என்னைக்கு வருதோ அதை தேவனுக்கு ஆதாமிலிருந்து முழு உலக உணர்வுபூர்வமாக என்னைக்கு குடிக்கிறியோ அன்னைக்கு தான் உனக்கு பிசாசுக்காரது நெருக்கத்துலேருந்து விடுதலையாகி பரலோகத்துக்கு போவேன், கானான் தேசத்துக்கு போவேன், கேரளாவுக்கு போனால் கேரளாவுக்கு போவேன், அமெரிக்காவுக்கு போனால் அமெரிக்காவுக்கு போவேன், சிங்கப்பூர் போனால் சிங்கப்பூர் போவேன். ஆமாம், டப்பு எக்கச்சக்கமாக வந்துச்சுனாக்கா உலகமெல்லாம் போய் சுவிசேஷம் அறிவிப்பேன். பாவத்தில், மரணத்தில், தரித்திரத்தில் நெருக்கம் வர வர நீ செத்த மீன் போகிற மாதிரி கவலை, பயம், வெறுப்பு, எல்லார் மேலே வெறுப்பு, கசப்பு, இன்னும் ரெண்டு நெருக்கம், நெருக்கத்தின் மேலே நெருக்கம், கட்சியில் மரணத்தில் போய் முடிஞ்சிடும். நெருக்கம் வந்தால் சந்தோஷப்படணுமா? என்ன சார், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கணுமா? ஒருத்தன் சபிக்கிறான்னா நெருக்கிறான் அவனை, நீ வந்து அவனை ஆசீர்வதிக்கிற ஜீவனை கொடுத்து ஆசீர்வதி. இயேசு ஜீவனை உன்னை சபிச்சவன் தோற்று போயிடுவான்.
அவங்க சொத்தம் பகைக்கிறான்னா நீ நன்மை செய்யணுமா? என்ன இயேசுவின் நன்மை, இயேசு கிறிஸ்து ஜீவனை பரிபூர்ண ஜீவனுக்கு ஒரு நன்மை செய்யணுமா? அப்போ பகைக்கிறவன் தோற்று போயிடுவான். அப்போ பிசாசு பகைக்கிறான், வியாதி குத்து பகைக்கிறான், சாபத்தை குத்து பகைக்கிறான், தரித்திரத்தை குத்து பகை, பாதாளத்தை குத்து பகைக்கிறான். இதுக்கெல்லாம் எதிர் நீச்சல் போடணுமா இல்லையா? தேவ நீதி உயிர்த்தது பரல இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க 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 தான் இந்த சங்கீதம் 129:2 நிறைவேறும். என் சிறு வயது தொடங்கி அநேக தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமற் போனார்கள். யாருங்க ஒரு சிறு வயது? இயேசுங்க. இயேசு சிறு வயதில் ஏரோது ராஜா என்ன பண்ணானா, கொலை செய்ய திட்டம் போட்டாங்களாம். இயேசு பிறப்பின் லூக்கா 1:2 போய் பார்த்து, இயேசு பிறக்கும்போது அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா சிறு பிள்ளைகளையும் கொலை சொல்லணும்னு நெருக்கம் வந்துச்சு, திட்டம் போட்டாங்க. உடனே மரியாளும் யோசேப்பும் என்ன பண்ணாங்க, எகிப்துக்கு கூட்டம் போயிட்டாங்க. இயேசு நெருக்க கொலை செய்ய முடியல ஏரோது ராஜா. இயேசு ஒரு ஜீவன் இல்லையா? தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கறதுனால தேவதூதன் வந்து மரியாள் கிட்ட பேசி அந்த இயேசுவை கூட்டம் போகிறாங்க. ஏன்னா சிறு வயது இயேசு ஒரு ஜீவன் இல்லை, ஜீவனில் பிறந்துக்கிற. உங்கள் பிள்ளை கூட ஜீவனாக இருந்துச்சுன்னா உங்கள் பிள்ளை தலைமையில் வச்சு இயேசு ஜீவன் தேவன் தர கூட சிறு பிள்ளை ஜீவனை மாற்றிடலாம். நன்மை தீமையில் பிறந்துக்குது பிள்ளை. என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தார், துர்குணத்தில் உருவாகி இருக்குது உங்கள் பிள்ளை. அதனால அங்கே நெருக்குதல்னா ஒரு மரண சக்தி வருது. ஏரோதுனா பிசாசு. ஆமாம், உங்கள் பிள்ளையை நெருக்கும்போது பிள்ளை தலைமையில கை வச்சு இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன், நன்மை தீமையை தேவன் தன உலகத்துக்கு பிசாசு நெருக்கிறான் உங்கள் பிள்ளை. இப்போ இயேசு ஜீவ விருட்சத்துக்கனி. அதனால தான் ஜோயே ஜீவன் வேதாகம் சந்திக்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும் நீங்கள். ஆமாம், அது 100 பேருக்கு 1000 பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா நீங்கள் நிச்சயம் ஆசீர்வதிக்க முடியுங்க. உங்கள் பிள்ளை பேர் சரி, இயேசு ஜீவ விருட்சத்துக்கு இல்லை, தேவ நீதி உயிர்த்தல் ஜீவன் இல்லை. அதை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்துடணும். உடனே ஏரோது தோற்று போயிடுவான். இயேசு வாழ்க்கையில் ஏரோது தோற்று போயிட்டான். அப்போது என் சிறு வயது தொடங்கி அநேக தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமற் போனார்கள். இதுதான் என் நல்ல சாட்சி. அவன் நெருக்க நம்ம மேற்கொண்டு நம்ம வியாதிப்பட்டு வறுமைப்பட்டு தரித்திரப்பட்டு கவலை அசிங்கம் இல்லை. இயேசுன்னு பேர் வச்சுக்கிட்டு 10 வருஷம் 20 வருஷம் சர்ச்சைக்கு போயிட்டு என்னையும் சேர்த்தான் எல்லாரையும் சேர்த்தான் சொல்கிறேன், அசிங்கமாக இருக்குது. இயேசு ஜீவன் பரிபூர்ணன் பரலோக ராஜ்யம். சாலமோனு வெண்கல பலிபீடத்தில் 1000 சர்வாங்க தகனம் செலுத்தி பலியிட்டானான். அன்று ராஜா கர்த்தர் சாலமோனுக்கு தரிசனம் ஆயிட்டாராம். சாலமோன் ராஜ்யம் நெருக்கத்தின் ராஜ்யம் இல்லை, இளைப்பாறுதல். இளைப்பாறுதல் 40 வருஷம் இளைப்பாறுதல் பலியோ செலுத்துவான் சாலமோன். ஆமாம், பழைய ஏற்பாட்டில் இயேசு சரி பழுதற்ற ஆட்டுக்குட்டி இயேசு அடையாளம். அதனால் சாலமோன் சொர்க்கமாக, குட்டி சொர்க்கமாக சாலமோன் ராஜா பொண்ணு வெள்ளி குவிந்து கிடந்தது. தேவாலயத்தை பொன்னிலே கட்டுறாங்க.
அதே மாதிரி ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன் நினைப்பான். அவனுக்கு பல நெருக்கங்கள் வருது. ஆனாலும் பலிபீடத்தை கட்டி ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறான். ஆபிரகாம் ஆசீர்வாதமாகவே இருந்தான். ஈசாக்கு ஆசீர்வாதமாகவே இருந்தான். ஈசாக்கு பொறாமை பிச்சை அநேகர் வராங்க. ஆனாலும் பழுதற்ற ஆட்டுக்குட்டி வர்ற வர மகா பெரியவனாயிடுறான். யாக்கோபு பல விதமான நெருக்கம், ஏசா மூலமாக நெருக்கம் வருது, லாபான் மூலமாக நெருக்கு, போகிற இடத்துலலாம் நெருக்கம் யாக்கோபு. ஆனால் பலிபீடத்தை கட்டி ஆபிரகாம் ஈசாக்கு ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியை தேவனுக்கு லாபானுக்கு ஏசாவுக்கு முழு உலகத்துக்கு கொடுத்தா கோடும் தடிமை ரெண்டு பரிவாரம் ஆசை எல்லாம் நெருக்கத்தில் பலுகி பெருகிறாங்க பாருங்க இவங்கெல்லாம். காரணம் என்ன? ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டி இயேசுவை படையேற்ப இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை தேவனுக்கு தனக்கு சபிக்கிறவனுக்கு பகைக்கிறவனுக்கு நிந்திக்கிறவனுக்கு தூஷிக்கிறவனுக்கு ஏசாவுக்கு லாபானுக்கு எல்லாரும் கொடுக்குறான் அந்த யாக்கோபு. அதனால் வர வர விருத்தி ஆயிடுறான். கோலும் தனியாக போனால் பலுகி பெருகி நிரம்பி வழியிறான். அல்லேலூயா. அப்போது சங்கீதம் 129 என் சிறு வயது தொடங்கி அநேகம் தரம் என்னை நெருக்கினார்கள், என் சிறு வயது தொடங்கி அநேகம் தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமற் போனார்கள். இப்படி ஒரு சாட்சி எடுக்கணுங்க. அது எப்படிங்க மேற்கொள்ளாமல் இருக்க முடியும்? எப்படின்னு சொல்கிறவங்க கிறிஸ்துக்குள்ளே வாங்க. ஆதாமுக்குள்ளே இருந்து நீங்கள் முயற்சி பண்ண நெருக்கி நெருக்கி பிடிக்கும், நொறுக்கி பிடிவீங்க. முதல்ல கிறிஸ்துவுக்குள்ளே வாங்க. அந்த கிறிஸ்து தேவ நீதி உயிர்த்து வெளியே போட முடியாது. அந்த தேவனுக்கு கொடுங்க. உன்னை யாரெல்லாம் எனக்கு உன் மாமியாரா உன் மாமனாரா உன் வீட்டாரா சொந்தமாக வேலை ஸ்தலத்துலையா யாரெல்லாம் எல்லாமே நெருக்கிறவங்க ஆதாம் மூலமாக இருக்கிறான்னா நெருக்க தான் செய்வான். அவன் இயேசு ஜீவன் பெற லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் ஒன்று தேவன் தர உன் மத்தியஸ்தமாக கொடு அவனுக்கு. ஒன்று பிசாசு ஒன்றுமே செய்ய நீ தான் எவனும் மேற்கொள்ள மாட்டாங்க. கோலியாத்து வரான், தாவீது சிறு பையன், பட்டயத்தோடு ஈட்டியோடு அச்சு வந்தான் கோலியாத்து. தாவீது என்ன நொறுங்கி போயிட்டானா? மேற்கொண்டானா கோலியாத்து? தாவீது தான் அவனை மேற்கொண்டான். அநேக தூரம் நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமற் போனார்கள். சங்கீதக்காரன் தாவீது. நீயோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேல் சேனை கர்த்தருடைய நாமத்தையே குத்தான் பாருங்க. அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கோலியாத்து மேற்கொள்ள முடியாது. நீ கோலியாத்தை மேற்கொள்வாய். கோலியாத்தா பிசாசு, குட்டி பிசாசு, உலகத்தின் அதிபதி, பாவ சாப பாப கோலியாத்து, மரண கோலியாத்து, தரித்திர கோலியாத்து, பாதாள கோலியாத்து, எல்லாமே கோலியாத்து தான். அதுக்கு கர்த்தருடைய நாமத்தை கொடுக்கணும். கர்த்தருடைய நாமம் இயேசுவின் நாமம்னா இயேசு ஜீவ சரீரம், ஜீவரத்தம். லட்சக்கணக்கில் தேவனுக்கு தனக்கு எதிராளி பகையாளி கொலையாளி கொடுக்க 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 இங்கே பாரு, கற்றது 120 என் சிறு வயது தொடங்கி அநேக தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமற் போனார்கள். உழுகிறவர்கள் என் முதுகின் மேல் உழுதி என் படைச்சால்களை நீளமாக்கினார்கள். கர்த்தரோ நீதியுள்ளவர், துன்மார்கருடைய கயிறுகளை அவர் அறுத்தார் என்று இஸ்ரவேல் இப்பொழுது சொல்வதாக.
துன்மார்க்கனுடைய கயிறுகளை அறுத்தாராம். எப்படி துன்மார்க்கன்? பிசாசு துன்மார்க்கன், மனுஷனும் பிசாசோடு கூட சேர்ந்து துன்மார்க்கனாக இருக்கான். அவன் கயிறுகளை அறுக்கணும்னா ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை உணர் லட்சக்கணக்கு கோடி தேவி நீதி உயிர்த்ததில் தேவன் தனக்கு கொடுத்த துன்மார் பாவம் மரணத்தை அறுத்தலாம். கைத்தா இருக்கிற பாவம் மரணத்தை அறுத்து பிசாசின் கிரிகளை அறுத்தார்கள் என்று இஸ்ரவேலுக்கு போய் சொல்வதாக. இல்லைன்னா உன்னை அறுத்துருவான், உன் கைத்தை அறுத்துருவான். ஜீவனே தெரியலனாக்கா ஜீவ சரீரம் பாவத்துக்கு பேர் தேவநீதி மரணத்தை உயிர்த்து தரித்து எல்லையிட்ட ஐஸ்வர்யம் தெரியலன்னா தரித்திர கயிறு ஒன்று அறுத்துரும். வியாதி கயிறு, மரண கயிறு, பாதாள கயிறு எல்லாம் ஒன்று போட்டு அறுத்து பாதாள இழுத்து விடும். அப்போது கர்த்தரோ நீதி உள்ள, என்ன நீதி? தேவி நீதி. கர்த்தரோ நீதி உள்ளவர்னா ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை குத்துருவார் துன்மார்க்கனுக்கு. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனை கெட்டுபோ நித்திய ஜீவன் அடையும்படிக்கு இயேசுவை தந்தருளி. எங்க உலகம்னா துன்மார்க்கம். ஆதாம் ஏவாள் வழியாக உலகம் துன்மார்க்க உலகமாய் போச்சு. இயேசு ஜீவனை பரிபூஜனம் தந்து இவ்வளவாய் உலகத்தை அன்பு. என்ன அன்பு? தேவ அன்பு, தேவ நீதி. நீதின்னு சொல்லுவார், தேவ நீதி. அன்புன்னு சொல்ல தேவ அன்பு. அது ஜீவனை பரலோக ராஜ்யத்தை கொடுத்த துன்மார்க்கனுக்கு. இப்போ அவனுடைய கயிறு ஒன்றா இருக்காது, நீ தான் அவனை அறுத்துருவ. பாவத்தை பிசாசிக்கிரியா அறுத்து விடுவாய். அப்போ கர்த்தரோ நீதியுள்ளவர், துன்மார்க்கருடைய கயிறுகளை அவர் அறுத்தார் என்று இஸ்ரவேல் இப்பொழுது சொல்வதாக. சியோனை பகைக்கிற அனைவரும் வெட்கி பின்னிட்டு திரும்புவார்கள். என்னது? சியோனை பகைக்கிற அனைவரும் வெட்கி பின்னிட்டு திரும்ப கடவர்கள். வீட்டின் மேல் முளைக்கும் புல்லுக்கு அவர்கள் ஒப்பாவார்களாக. அது வளரும் முன் உலர்ந்து போகும். அறுக்கிறவன் அதனால் உன் கையையும் அரிகளை கட்டுகிறவன் உன் மடியும் நிரப்புவதில்லை. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. ஆமாம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிறிஸ்துக்குள் இருக்கணும் தான் உண்டாகும், ஆதாமுக்குள் இருக்கணும் உண்டாவாது. அது பிசாசின் சாபம் தான் உண்டாகும். அப்போது கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. கர்த்தரின் நாமத்தினால் உன்னை ஆசீர்வதிக்கிறோம் என்று வழிபோக்கர் சொல்வது. கர்த்தரின் நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். ஜெபமில்லமா தான் பரிபூர்ண ஜீவன் சோழவரம் சபையிலிருந்து இந்த செய்தியை பதிவு செய்கிற கொஞ்ச நேரம் செய்தி தான். இன்னும் அநேக செய்திகளை நீங்கள் கேட்கணுன்னா யூடியூப்பில் போயிட்டு ALC VELLORE search பண்ணுங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் செய்தி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கனாக்கா நல்லாயிருக்கும். அவங்களாம் உற்சாகம் படிவாங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலும் கடைசி காலம் பாவம் சாபம் மரணம் தரித்திரம் வியாதி வறுமை தன்னைத்தானே நடிகான், தான் கையை தான் குத்தி பாவம் மரணம் தாக்கா தன்னையே மாய்த்து கொள்வான். அது சும்மா இருக்காது இது. ஆனால் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் ஜீவ சர ஜீவரத்தை தேவன் தன்னை கொடுத்து தான் கையே தனக்கு உதவுங்க. இயேசு அவருடைய நீதி அவரை தாங்கிட்டான் சிலுவையில். விண்ணப்பம் பண்ணுகிற உண்டோன்னு பார்த்தா யார்? பிதாவும் கைவிட்டார், யூதாசும் காட்டி கொடுத்துட்டான், ரோமர்கள் யாருமே இல்லை.
அப்போ என்னதான் பண்ணார் இயேசு? அவருடைய நீதி, அவருடைய நீதியே அவருக்கு, அவருடைய நீதி என்னது? இயேசு ரத்தத்தில் வெளிப்பட்டுச்சு. 6 லிட்டர் ரத்தத்தை தேவனுக்கு கொடுத்தார். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அவரே கொடுத்தாருங்க. அவருடைய மேற்கொண்டுட்டார் பாவத்தையும் மரணத்தையும் பாதாளத்தையும். அப்போ உன்னுடைய இயேசு ரத்தம் உனக்குள்ளேக்குதா இல்லையா? பாஸ்டர் கைவிட்டாரு, ஆமாம், என் பாஸ்டர் கைவிட்டார், என் முதலாளி கைவிட்டார், எல்லாம் கைவிட தான் செய்வாங்க. கைவிடுற பிசாசு உள்ள இருந்தாக்கா எல்லாரும் கைவிட்டுருவாங்க. என் பொண்டாட்டியே கைவிட்டுட்டான், என் புருஷன் கைவிட்டுட்டான், என் பிள்ளைங்க கைவிட்டுச்சு, கை தான் விடுவாங்க. அதான் உங்களுக்கு பெற்றது கை தான் விடுவாங்க. அதனால தான் தாய் தாப்பு மாருங்க எல்லாம் கவனிங்க. புள்ள கைவிடல, மருமகன் கைவிடல, எல்லாம் கைவிட தான் செய்யும். உள்ள பிசாசு இருந்தால் கைவிட்டுருவாங்க. அப்போது உங்கள் நீதி முதல் அதுதான் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு ஞானசானம் எடுக்கணும். அவர் அப்பத்தையும் திராட்சை ஜீவ சர ஜீவரத்தம் அது ஒன்று போதுங்க. அந்த ஜீவனில் இயேசு ஆமாட்ட பரலோகமே இருக்குதுங்க. அதை உங்கள் பேர் சொல்லி தேவனுக்கு கைவிட்ட மாமியார், மாமனார், மருமக, பிள்ளைங்க, எதிராளி, பகையாளிக்கெல்லாம் கொடுக்கணும். அப்போ தான் என்ன ஆகும்? உங்கள் நீதியை உனக்கு இயேசு கொடுத்தார் சிலுவையில். மாமனார், மாமியார், ரோமர், யூதர், பகைக்கிறவ, சீருற எல்லாம் கைவிட்டாங்க. பிதாவாகி தேவனே அது. ஆனால் கை இமை போயது கை, ஆனால் நித்திய கிருபையில் இறங்கிட்டார். ஆனால் மனுஷன் கட்சி. ஆனால் இயேசு வீரன், பயப்பில்லை. இயேசு எதுக்காக அந்த மாதிரி ஆனா உலகத்தில் அப்படி ஒரு நிலைவு மனுஷன் இருக்கிறான். அதனால் அவருடைய நீதியே அவரை காங்கிட்டு இயேசாய் சொல்லப்படுது. அவருடைய நீதி இயேசு ரத்தம், அவருடைய ஜீவ ரத்தம் தான் அவரை மூன்றாம் நாள் வெளியில் ஆயிடுச்சு. வேற யார் ரத்தமா? இயேசு ஜீவ ரத்தத்தை, 6 லிட்டர் ரத்தத்தை பிதாவாகி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு அந்த ஜீவ ரத்தம் தான் இல்லையா உனக்குள்ள? அவர் அப்பத்தை திராட்சை அந்த ரத்தத்தை தேவன் தர உங்களுக்கு வாய்நாள்லாம் கூட அதான் அவர் உன்னை மேற்கொள்ள முடியாது பிசாசு. அதான் சொல்றாரு, என் சிறுவயது தொடங்கி அநேகம் தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமற் போனார். இயேசுவை மேற்கொள்ளல பிசாசு. மூன்றாம் நாளில் பாவத்தை, சாபத்தை, மரணத்தை, பாதாளத்தையும் மேற்கொண்டுட்டார். வானத்தை உற்சாக பூமியே விலைக்கு வாங்கிட்டார். பிசாசுக்கு பிடிங்கிட்டார். பிசாசு பாதாள இன்னைக்கு பூமிக்கு ஓனர் இயேசு. வானத்தில் சகல அதிகாரம் இருக்குதுன்னார் பாரு. ஆதாம் இந்த பூமியே பிசாசுக்கு ஆதாம் ஏவாள் சேர்ந்து இயேசு ஜீவனை தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு கொடுத்து தான் பிசாசுங்க இருந்து உலகத்தை வாங்கினார். பாவியினுடைய ஆஸ்தி நீதிமான். யார்? தேவ நீதிமான். அந்த தேவ நீதிமான் என்ன பண்ணுவான்? பிதாவையும் முடிக்கல ஆவித்து ஜீவ ரத்தம் ஜீவ சரீரத்தை ஈட்டியால் கொடுத்தோம். ஆதாம் முழு கொடுத்து பரம பாவி பிசாசு பாவியினுடைய ஆஸ்தி நீதிமானுக்கு வைத்து வைக்கப்பட்டது. இந்த உலகத்தில் ஒவ்வொரு அடி மண்ணும் இயேசுக்கு வேலை மூன்றாம் நாள் வாங்கிட்டார். அந்த இயேசு உனக்குள்ளைக்கிறாரு. நீ ஏன் கவலைப்படுற, துக்கப்படுற, சபிக்கிற, நன்மை தீமை வாழ்க்கையை வாயிற பிசாசு வாங்கி? அதனால தான் நெருக்கப்படுற. நீ ஊர் செல்ல, நாடு செல்ல, அசல்வாசி செல்ல, பேர் விசுவாசி, ஊழியக்காரு, அந்த ஊழியக்கார் செல்ல, இந்த ஊழியக்கார் எல்லாம் சரியில்லைப்பா, சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி அசுத்தாவிலே போய் நீ ஏன் நெருக்கப்படுற? சரியில்லாத இயேசு கிறிஸ்து ஜீவன் தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு துரு அவனும் விடலையாவா, நீயும் விடலையாவா? கடிந்து கொள்ளு, புத்தி சொல்லு, எச்சரிக்கை, ரொம்ப மோசம் விலகிரு. ஆனால் பகை, கசப்பு, வைராக்கியம், சோகம், சபிக்குது, நிந்திக்குதெல்லாம் உன்னை நீயே நெருக்கிக் கொள்வா. சாபம் விடாத உடனே வாழ்நாளெல்லாம் பிசாசு போராட்டமாக தான் இருக்கும். அப்போ என்னத்தையும் பண்ணோம்? உங்களை சபிக்கணும், வசதி பகைக்கணும், சத்துரு வானத்தில் பரலோகத்தை எழுதி வை.
தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு எல்லா சபிக்கிறோம் ஜெயிக்க முடியாது, பகைக்கிறோம் ஜெயிக்க முடியாது. பாவ சாபம் மனது உலகம் கைக்கு சொந்தம், உனக்கு சொந்தம். அல்லேலூயா. பூமி, பட்டணம், தேசம் எப்படி? அது யார் மாதிரி? என்ன பொறுப்பு? இயேசு தான் பொறுப்பு. அதனால தான் இயேசு ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை வைத்து உலகத்தையே கொள்ளை கொண்டார். ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி, ஜீவ சரீரம். இயேசு சாமண்ட அந்த ஜீவ சரீரத்தை சிலுவையில் ஒன்று குத்துட்டாரு. பிதாவே இருக்கு மண்டி என்று சொல்லி ஜீவ ரத்தத்தை குத்துட்டார். இயேசு சாமண்ட பரலோகத்தை குத்துட்டாரு. ஜெபம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான வேலையில், இந்த மாலை வேலையில் எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்கு நினைச்சு பயப்படாதீங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க. சங்கீதக்காரன் சொல்லலாம் பாருங்க, 123ஆம் சங்கீதம். என் சிறு வயது தொடங்கி அநேக தரம் என்னை இன்னைக்கு அநேக சிறு பிள்ளை நெருக்கப்படுறாங்க. அந்த பிள்ளைங்க தலை மேலே வச்சு இயேசு ஏற்றுக்கொண்ட ஒரு தாய் ஜீவ சொல்கிற ஜீவரத்தை தேவனுக்கு தனக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் தேவன் தனக்கு ஆகும் முழு ஒரு ஆள் பாய் பசுத்தாய் வந்து அந்த நெருக்கத்திலிருந்து அந்த சிறு பிள்ளை விடுதலை ஆகிடும். அசுத்தாய் விடு பசுத்தாய் கண்டிப்பாக ஒரு தேவதூர் வந்து காப்பாற்றிடுவாங்க. ஆனால் அந்த ஜீவ மார்க்கம் தெரியுமே, அதுக்கு தான் ஃபேஸ்புக்கில் போயிட்டு துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணி அதை சப்ஸ்கிரைப் பண்ண, யூடியூப்பில் போய்ட்டு ALC VELLORE search பண்ணி அதை சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஆமாம், இன்னொரு சேனல் துளசிராம் தாமஸ்னு ஒரு சேனல், இன்னொரு சேனல் FGC VELLORE ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. 100க்கு 100 ஜீவ மார்க்கத்தை போதித்திருக்கிறேன். இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் யாவரும் பாக்கியவான்கள். அப்போது என் சிறு வயது தொடங்கி அநேக தடவை என்னை நெருக்கினார்கள். என் சிறு வயது, ரெண்டாவது வருஷம், என் சிறு வயது அநேக தரம், சிறு வயது அநேக தரம் என்னை நெருக்கி என்னை மேற்கொள்ளக்கூடாதுங்க. அதுதாங்க வெற்றி உள்ள வாழ்க்கை. பாவம், மரணம், வியாதி, வறுமை, தரித்திரம், பாதாளம், பகஞ்ச சபிக்கிறோம், மேற்கொள்ளக்கூடாது. இயேசு ஜீவன் பருவ ஜீவன் கொடுக்கணும். அவன் கொடுக்காதே, கொடுக்கலாம் மேற்கொள்ள முடியாது. இயேசு கொடுத்தாரு. அவனே நல்லமே நல்லமே போய் ஜனங்களுக்காக ஜீவ சர ஜீவரத் பரலோகத்தை கொடுத்துறாரு. தேவனுக்கு ஆதாம் உலகத்தையே ஜெயித்தார், மேற்கொண்டார். பாவத்தை, சாபத்தை, மரணத்தை, தரித்திரத்தை. அந்த ஜீவ சர ஜீவத்துக்கு உனக்குள்ளே இருக்குது. அதை வச்சுக்கிட்டு கவலைப்பட்டு துக்கப்பட்டு நெருங்கி விடுவேன். நொறுங்கி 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 அப்படியே சேர்த்து கைது கைது கை கைது கட்டு குடிசோரில் போனால் போய் பாவன்ட்டு மரத்து போய் அப்படி பாதத்துக்கு போடுவேன். சீரிசான மாதிரி சீக்கிரமாக இயேசு ஜீவனுக்குள்ளவா. ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ சரீரம், நண்பத்தை உலகத்தில் நெருக்கப்படுறேன். பாவத்தின் சம்பளம் மாறு. என் தாய் என்னை துர்குணத்தில் உருவான். இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை ஏற்றுக்கொள். ஞானஸ்நானம் எடு, திருவிருந்து பங்கெடு. அந்த ஜீவ சர ஜீவன் இயேசு சாமடம் தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடு. உன்னை நெருக்கி உன்னை மேற்கொள்ள முடியாது. நீ தான் எல்லாரும் பேருக்கும் ஆசீர்வாதமாக இருப்பாய். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிற ராஜா, ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, சேனையில் கர்த்தர், மகிமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. ஆண்டவரே, இந்த செய்தி கேட்ட ஒவ்வொரு நீ ஆசீர்வதிக்கும்படி தருவான். செய்தி கேட்ட ஒவ்வொரு ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். பயப்படாத, கலங்காத, திகையாத. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை இலவசமாக கிருபையினால் கிறிஸ்து இயேசுவுள்ள மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுறாங்க.
ஆனால் இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு ஆஸ்வதிக்கும்படி கிராமங்கள், பட்டணம், தேசம் எங்கு சுற்றி பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு யாவருக்கும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்கள் ஜீவனே திருடன் மோடம் செவட திமிர்வாத லேகோன் பிசாசு எல்லாருக்கும் இயேசு தன் ஜீவ சர ஜீவ தேவன் தனக்கு ஆதாம் அசுதத்தை பசுத்தாவை இறக்கி போய் இனி அதிகம் இனி கிறிஸ்துக்குள்ளேன்னு சொல்லிட்டு பண்ணியிருக்க தாய் எங்கும் சுற்றி தெரிந்த எல்லோரும் ஆதாமுக்குள்ள பாவத்தில் சாபத்தில் மரணத்தை தரித்திரம் நெருக்கப்படுகிறார்கள். இயேசு ஒரு மனுஷன் நல்ல மேய்ப்பன் ஜனங்கள் ஜீவ சர ஜீவரசம் அவன் பேர் தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு அசுத்தாய் உலக பசுத்தாய் 38 வருஷம் வியாதி பேசுதா குலத்தில் திமிர்வாதக்காரன் அவன் ஜீவகண்ணு ஜீவகாது ஜீவசரம் மரித்தோர் கூட உயிரோடு இருக்கிறாங்க. ஆனால் சோத்திரம் சோத்திரம் பெரும்பாடு உள்ள தில்லான வியாதிஸ்தர் சபிக்கப்பட்டு சிறைப்பட்டவர் எல்லாருக்கும் இயேசு ஜீவன் படி தேவன் தனக்கு ஆதாம் முழு அசுத்தாய் பசுத்தாய் எல்லா பிசாசும் மேற்கொண்டு பாவம் வந்து கிறிஸ்துக்குள்ளே நானே திராட்சை செடி நீங்கள் கொடிகள் ஒருவன் என் வார்த்தை நிறுத்தம் மிகுந்த கனிகள் கொடுப்பான் கிறிஸ்துக்குள்ளே சொல்லிட்டு போயிருக்க தாய். அப்படி வாழ்நாளெல்லாம் கிறிஸ்துக்குள்ளே இருக்க கத்தை நான் எக்காலம் துதி எப்போது வாய் தாவீது வர வர பிரித்தி ஆடு மேய்க்கிற ராஜாவாய் மாற்றப்பட்டான். எஸ் சார் ராஜாத்தி ஆண்டவரே 127 நாடுகளுக்கு ராஜாத்தி தாய் தகப்பன் அநாதபன் எவ்வளோ நெருக்கப்பட்டிருப்பார். ஏய் வேதத்தில் காணும் பாத்திரமில்லை இயேசுவை போட்டிருந்தது. இயேசு தேவி நீதி பரலோக ராஜ்யமாக இருக்கிறார். அது தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலக வாழ்நாளெல்லாம் கொடுக்க இடைவிடாமல் கொடுக்க எக்காலம் ஒரு சோர்ந்து போக கூட என் சிறுவயது தொடங்கிய என்னை அநேக நெருங்கி என்னை மேற்கொள்ளாமல் போனார்கிட்ட சாட்சி இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பெற்றுக்கொள்ளிட்டு மாபெரும் இயப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். எல்லா ஜெபத்தை கேட்டு எல்லா பதில் ஜெபத்தை கேட்டு விண்ணப்பத்தை கேட்டு பதில் கொடுக்க நினைச்சிருக்கோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்தில் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ், பரிபூரண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டிலையும் ஆன்லைன் மூலமாக இந்த செய்திகள் கொடுக்கப்படுகிறது. ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ணுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்திகளை ஷேர், குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஆமாம், அது அவங்களுக்குள்ளே பிறந்துட்டீங்க, அதை தவிர்க்க முடியாது. எல்லோரும் பாவம் செய்து தேவ பாவம் செய்து பிசாசினால் பிசாசு தான் நெருங்குங்கிறவனை அந்த பிசாசுக்கு மரண அடி கொடுக்க ஜீவ சரஜவர் இயேசு சாமண்ட வாக்கு தத்தத்தை தேவநீதி உயிர்த்து இல்லை தேவன் தனக்கு கொடுத்து பாவட்டும் மரணம் நெருக்கத்தில் விடுதலை ஆகிடும். பசுத்தா இயந்திரம் தேவதூர்களெல்லாம் வந்துடுவாங்க. வாழ்நாளெல்லாம் கிறிஸ்துக்குள்ளே இருங்க, இடைவிடாமல் கிறிஸ்துக்குள்ளே இருங்க. கவலைப்படாதீங்க, துக்கப்படாத, சோர்ந்து போகாதீங்க. என்ன பண்ணாலும் பிசாசு நெருக்கத்தில் விடுதலை ஆகக்கூடாது. இயேசு ஜீவன் பரிபூர்ண இயேசு சாமண்ட வாக்கு தத்தங்களை பிதா குமார் பசு ஆதாம் முழுது கொடுக்குற வரைக்கும் பாவம் மனம் என்கிற நெருக்கத்தில் விடுதலை ஆகவே முடியாது. அதனால இயேசுவே படி, இயேசுவே சத்து, இயேசுவே ஜீவன். வருத்தப்பட்டு பாரசு எல்லோரும் என்னிடத்து வாருங்கள், நானே ஜீவ அந்த அப்பத்தை திராட்சை பானங்கள் என்று சொன்னார். அந்த ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக.
கர்த்தாவே, இந்த வார்த்தை கொண்டு ஒவ்வொரு ஆசீர்வதி, பெரிய காரியம் செய்யும். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திற்கும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர். துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியில் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ். யூடியூப்பில் போய் ALC VELLORE search பண்ணுங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு சேனல் FGC VELLORE ஒரு சேனல், அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு சேனல் துளசிராமன் தாமஸ்னு ஒரு சேனல். இந்த சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்ரல் பங்கு என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் ஜெயிப்புகளை நிச்சயம் கொண்டு வருவார். இந்த செய்தியை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகளுக்கு, சபையில் இருக்கிற விசுவாசிகளுக்கு, ஊழியர்களுக்காகலாம் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க. ஷேர் பண்ணீங்க, கண்டிப்பாக அதன் மூலமாக நீங்கள் மேற்கொள்ளிங்க பாவத்தையும் மரணத்தையும் பாதாளத்தையும். இது ஒரு ஊழியம் செய்யுங்க. 100 பேருக்கு, 1000 பேர், எத்தனை பேருக்கு ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் இதன் மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த செய்தியில் உங்களோடு பேசியிருக்கார். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த உங்களுக்கு விருப்பம் இருந்தால் காணிக்கை செலுத்துங்க. கர்த்தரோடு உங்களோடு பேசியிருக்கிறார். அதை கனம் பண்ணுகிற விதத்தில் கர்த்தருக்கு காணிக்கை. என்னோட Google Pay number 7339586648. R Thulasiraman வரும், ALC VELLOREனு வரும். காணிக்கை செலுத்துங்க, கனம் பண்ணுங்க. இதனால் உண்டான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் ஜெயிப்புகளை நிச்சயம் கொண்டு வருவார். ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஏராளமான செய்திகளை கேளுங்கள். கடைசி நாள் ஏப்ரல் தேவன் உங்களை வல்லமையாய் பயன்படுத்துவார். இந்த செய்தி 13/5/2024 அன்று வேலூர் சோழவரம் கிராமத்தில் கொடுக்கப்பட்டது.